ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா சண்டே விலாக் தாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் நல்லா மழை பெஞ்சிட்ருக்குங்க. ஸோ சண்டே மழை டைமில் எங்களுக்கு எப்படி போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சண்டே மார்னிங் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 7 o'clock ஆகுதுங்க. வெளியில் பாருங்கள் இருட்டாகவே இருக்குது. ஏன்னா மழை பெஞ்சிட்டே இருக்கதால இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெளிச்சமே சரியாக வரலைங்க. ஏன்னா நைட்டெல்லாம் ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டே இருந்ததுங்க. மழை டைம்லலாம் பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க மேலே காஞ்ச மரத்துண்டுங்கள்லாம் கீழே எப்பயுமே காற்றடிச்சா விழுங்க. ஸோ அதனாலேயே நாங்கள் மோஸ்ட்லி மழை வரும்போதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தாங்க வரணும் வெளியில் வந்தால். இது ஒன்றும் எங்களுக்கு புதுசு இல்லைங்க. ஏன்னா வந்து இந்த மாதிரி நிறைய வாட்டி நடந்திருக்கு. கண்டினியூஸாக 3 days 1 week கூட வந்து கண்டினியூஸாக மழை வந்துகிட்டே இருந்திருக்குங்க. அன்றைக்கி மார்னிங் பார்த்தீங்கன்னா டிஃபனுக்கு சப்பாத்தியும் வாழைக்காய் பொரியலும் தாங்க செஞ்சேன். என்ன மார்னிங்கே பார்த்தீங்கன்னா சப்பாத்தி செஞ்சேன்னு நினைக்காதீங்க. வீடியோவை கண்டினியூஸாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் எப்பவுமே மார்னிங் வந்து சப்பாத்தி செய்ய மாட்டேன். பசங்களுக்கு வேணால் செஞ்சு கொடுத்துருக்கேன். என்னென்னா வந்து இட்லி மாவு தீந்து போச்சுங்க. கண்டினியூஸாக மழை வரதால் வந்து திடீர்னு கரண்ட்டு போனாலும் போயிடும்னு நான் இட்லி மாவுக்கு அரிசி ஊற வைக்கல. ஸோ அதனால தாங்க அன்றைக்கி மார்னிங் சப்பாத்தி செய்ய வேண்டியதாக இருந்தது. ஸோ என்னென்னா என் ஹஸ்பண்ட் தான் ஃபுல்கா செய்கிறாங்க. ஏன்னா எனக்கு ஃபுல்கா வந்து கொஞ்சம் சரியாக வராதுங்க. மத்தியானம் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ரசமும் வெண்டைக்காய் பொரியலும் தாங்க செஞ்சேன். எங்களோட லஞ்ச் இப்படி தாங்க முடிஞ்சுது. இது பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா ரெஸ்ட்டு தாங்க எடுத்தேன் அன்றைக்கி. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நைட்டு எடுத்தது தாங்க. இந்த டிஷ்ஷு பேர் பார்த்தீங்கன்னா பாவோஜின்னு சொல்லுவாங்க. என்னென்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது செய்யறதும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். நான் ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்க ஒரு 4 உருளைக்கிழங்க செப்பரேட்டாக வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம கொஞ்சம் அதிகமாக கொத்தமல்லி தழை, அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் உப்பு போட்டு மிக்சியில் ஒரு ஒன்றும் பாதியாக அரைச்சி தாங்க எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது. ஸோ நம்ம வேக வச்சுருக்கோம்ல அந்த உருளைக்கிழங்கு இதை போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணுங்க. இந்த மாவு பார்த்திங்கன்னா பஜ்ஜி மாவு தாங்க. ஸோ நாங்கள் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்த பஜ்ஜி மாவு வச்சுருந்த வீட்டில். ஸோ பஜ்ஜி போடலான் தான் இப்போ வாழைக்காய் வாங்கினதே, அதை நான் பொரியல் செஞ்சுட்டேன். ஸோ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு அந்த பஜ்ஜி மாவு பார்த்திங்கன்னா எப்பயும் போல் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல உருளைக்கிழங்கு மசாலா, அதை பார்த்திங்கன்னா இதில் போட்டு இந்த மாதிரி எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கணுங்க. ஸோ அவ்வளோதாங்க, ரொம்பவே சிம்பிள் தான். இது பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் வந்து பஜ்ஜி மாவுலேயும் செய்வாங்க, இல்லை கடல மாவில் கூட செஞ்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம உப்பு காரம்லாம் சேர்த்துக்கணுங்க. பஜ்ஜி மாவில் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி உப்பு காரம்லாம் இருக்கும். அதனால் நாங்கள் வந்து உப்பு காரம்லாம் கொஞ்சம் அளவாக தாங்க போட்டோம். அது இல்லாமல் குழந்தைங்க சாப்பிட்றது கொஞ்சம் காரம்லாம் கம்மியாக தாங்க போட்டோம்.
நெக்ஸ்ட்டு பாபோஜி ப்ரெட்டுன்னு செப்பரேட்டாக கிடைக்கும். இல்லைனா நம்ம நார்மல் ப்ரெட்டு கூட வாங்கிக்கலாங்க. நாங்கள் எதுக்கு இந்த ப்ரெட்டு வாங்கி வச்சுருந்தோன்னா, பசங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு இல்லைனா வந்து அவங்க சாப்பிட்றதுக்கு ஜாம் போட்டு சாப்பிட கொடுத்துருவேன். அதுக்காக தான் வாங்கி வச்சுருந்தோம். இது ரொம்பவே ஈஸி தாங்க. நெய் இல்லைனா பட்டரு இல்லைனா எண்ணெய் ஏதாவது ஒன்று தோசைக்கல்ல போட்டுட்டு அதில் பார்த்தீங்கன்னா இதை கட் பண்ணி இந்த மாதிரி பாருங்கள் வச்சு நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே சாப்பிட வேண்டியதா. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரெட்டுக்கு நடுவில் வச்சு இதை வந்து இந்த மாதிரி தாங்க சாப்பிட்ணும். என்னென்னா டெய்லி நம்மளே சமைச்சு சாப்பிட்றத விட யாருன்னா செஞ்சு கொடுத்து சாப்பிட்றது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க.
ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்தது.
ஸோ என்னென்னா என் ஹஸ்பண்ட் தான் இதை செஞ்சார், ரொம்பவே நல்லா இருந்தது. அது இல்லாமல் இந்த மாதிரி கிளைமேட்டுக்கு இந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Bye bye.